ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா predator badlands movie வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே வந்து அண்ணா தேட்டர் வந்து ஸோ ரிவ்யூ எடுத்துடலாம். ஸோ இந்த தேட்டர் வந்து யாருமே வரமாட்றாங்க. பெஸ்ட்டான தேட்டர் சொல்லுவேன் Anna theatre. ஸோ பட்ஜெட் வைஸில் நூற்றி இருபது ரூபா ticket and three D four K இவ்வளோ கொடுத்தும் இந்த தேட்டருக்கு ஏன் வரலன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இவ்வளோ குவாலிட்டியான விஷயங்கள்லாம் கொடுத்தும் மக்கள் வராத காரணம் கண்டிப்பாக தெரியல. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான தேட்டர், பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்குது. மினி தேட்டர், அண்டர் கிரவுண்டு, சரிங்களா? பூமிக்கு அடியில் ஒரு தேட்டர் இருக்கான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான தேட்டர் தான் சொல்லுவேன், சரிங்களா? தரமான தேட்ரு. நான் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மூவி தேட்டருன்னு இதுதான், சரிங்களா? சென்னை மவுண்டில் இருக்கிற கேஷனோ அண்டு தேவி பாலா நிறைய இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு தேட்டர் ஃபோர் கேன்னு பார்த்தீங்கன்னா கேஷனோ அண்டு அண்ணா தேட்டர் தான் நான் சொல்லுவேன். டிக்கெட்டு வாங்கியாச்சு. Predator படம் தரமான மூவி, ஃபேவரட் மூவி. ஸோ உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். டிக்கெட் கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஃபுட்டுலாம் காட்டுவாங்க. ஸோ என்ட்ரி ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாலே இருக்குது. ஸோ நூறுரூபாக்குள்ளே வந்து அறுபது ரூபா பேக் பண்ணிக்கலாம். யூபிஐ ஜிபேலாம் கிடையாது. ஒன்லி கேஷ் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருந்தது. ஸோ ஸ்மார்ட்டாகவே இருந்து ஒரு அட்ராக்ஷனாக நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பழைய தேட்டர் வந்துக்கும் இப்போ புதுசுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ த்ரீ டி கிளாஸ் வாங்கியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஷீட் பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து டோட்டல் ஷீட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ஷீட் இருக்குது. நானே வந்து புக் my show ஆப்பில் ஒன்று ஒன்றா செக் பண்ணி கூட்டி கணக்கு போட்டு ஒரு வழியாக நான் எடுத்தேன், சரிங்களா? உள்ளே வந்து என்னால் என்ன முடியலனால புக் my show அப்ளிகேஷனை வந்து நான் எண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ஷீட் இருக்குது. ஸோ இவ்வளோ பேர் உட்காந்து பார்க்கலாம். ஸோ தரமான தேட்டர்னு நான் சொல்லுவேன். அதேமாரி உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் அண்டு இன்டீரியர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து டால்பி செவன் பாயிண்ட் டூ இருக்குது, ஸ்டீரியோ ஆடியோ தரமாக இருக்குது. ஸோ ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கோ, சரிங்களா? செம்ம பிராண்ட் அது, பார்க்கோ பிராண்டு, ஃபோர் கே இது பிரைட்னஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ரொஜெக்டரை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மினி ஷர்ட்டாக நான் சொல்லி கொடுத்துட்றேன். அந்த ப்ரொஜெக்டரை பற்றி சின்ன டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் இருக்கேன். ஸோ கூகுளில் போய்ட்டு Barco D P two K ten S model போட்டிருக்கேன் நான். இப்போ ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஜெக்டர் அண்ணா தேட்டரில் இருக்கிற ப்ரொஜெக்டர் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். ஸோ டிஎல்பி பிரைட்னஸ் இது மாடல் இது ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ரைஸிங் வந்து மும்பையில். ஸோ இது வந்து சின்ன டீட்டெயில் பார்த்துடலாம். ஸோ உள்ளே வந்து டைம் இருந்தால் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் கண்டென்ட்டுக்காக நான் தேடி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ அப்படியே வீடியோலாம் காட்டுறேன் ஸ்க்ரீன் ரெக்கார்டு. ஸோ மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்பிளே டைப்பு டிஎல்பி. இதில் வந்து ஜீரோ மைனஸ் ஹண்ட்ரட் லூமினன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை காப்பி பண்ணி கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா வேணாம். ஸோ இதில் மாடல் நேம் பண்ணால் D P two K ten S model. இது மாடலே நிறைய இருக்குது. ஸோ இதுதான் ஹை ரேஞ்சு ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இந்த லைட் அவுட்புட் வந்து லூமினன்ஸ் ஒம்பதாயிரம் லூமினன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ரொஜெக்டர் இது, ஃபோர் கே, சரிங்களா? இதில் வந்து பிசுறே அடிக்காது. தெளிவாக உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டிலேருந்து கான்ட்ராஸ்ட்லேருந்து த்ரீ டிலாம் அந்த அளவுக்கு தரமாக இருந்தது. நான் predator படம் பார்த்தேன். அதில் அம் ஒரு அம்பு சீன் இருக்கும். எப்பா அது வந்து கண்ணுக்கு நேராக இருந்தது. அவன் கையில் ஒரு வெப்பன் மாரி ஏதோ வச்சுருந்தான். அது வந்து கண்ணு கிட்ட வந்து குத்துற மாதிரி இருந்தது. தரமான ப்ரொஜெக்டர் இது நான் சொல்லுவேன். இதோட கிலோ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கிலோ கேஜின்னு போட்டிருக்கு. டோட்டல்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு பிலோஸ்னு வருது. சரிங்களா? தரமாக இருக்க டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அண்டு இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மாடல் இருக்குது. இங்கே பாருங்கள், தேர்ட்டி டூ பி இருக்குது, ஃபோர் கே ப்ரைஸிங் இதில் இருக்குது. இதில் வந்து இந்தியன் மார்ட், ஸோ இந்தியாவுக்குள்ளே மும்பையிலேருந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரிஜினல் கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெல்ஜியமில் இருக்குது. சரிங்களா? அந்த பெல்ஜியம் கண்ட்ரியில் தான் தயாரித்து இம்போர்ட் பண்ணி எல்லா கண்ட்ரிக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டி கிளாஸ் வாங்கியாச்சு. ஸோ வாங்கி நம்ம கண்ணில் போட்ட போகிறோம். ஸோ மாட்டிக்கிட்டு படத்தை பார்க்க போகிறோம். தரமான predator படம். ஸோ படம் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்தது. த்ரீ டி குவாலிட்டிலாம் செம்ம ஒர்த்துன்னு சொல்லுவோம். ரியாலிட்டியாக இருந்தது. அப்படியே த்ரீ டினா எதாண்டா த்ரீ டின்னு வாயை வச்சு புழக்க வச்சு சொல்லி சென்னைக்கு இப்போ இன்டர்வலில் போயிட்டு உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கார்டெலாம் நினச்சி வீடியோ எடுக்க முடியல. சும்மா ஃபோட்டோ மட்டும் இருந்து எடுத்துட்டேன். டீசெண்டாக இருக்குது, ஸ்மாலாக இருக்குது. ஒரு இரநூத்தி அறுபது பேருக்கு திடீர்னு ரெஸ்ட் ரூம் போனால் கண்டிப்பாக கஷ்டம். அதனால் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுங்க. ஸோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு சினிமா பார்க்க போகிறீங்கன்னா நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு ஒருத்தர் நான் சொல்லுவேன். அண்டு பெரிய படம்லாம் வந்துச்சுன்னா நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு டிக்கெட்டு அதிகமாகும். அதுவும் நான் சொல்லிக்கிறேன். பெரிய படம் அஜித்து, தலை, அப்புறம் விஜய், கமல், நல்ல ட்ரெண்டிங்கான படம்லாம் வந்துச்சுன்னா நூற்றி தொண்ணூறுரூவா போட்டுருவாங்க. ஸோ அன்றைக்கி அந்த ஒரு நாள் மட்டும்தான், அந்த ஒன் வீக் மட்டும்தான். ஸோ மற்றபடி அண்ணா தேட்டர் வந்து பெஸ்ட்டாகவும் நான் சொல்லுவேன். அதேமாரி ஃபோர் கே, சரிங்களா? real four K வேணும்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிலாம் தரமான, எப்படி சொல்கிறது, நான் நேரில் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதேமாதிரி த்ரீ டியும் உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அதேமாரி சரௌண்டிங் அண்டு ஏசி, சரிங்களா? ஏசி வந்து அதிகமாக போடுவாங்க, சரிங்களா? ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் இந்த எஃப் ரோல்லலாம் நான் சஜெக்ஷன் பண்ணுவேன். சரௌண்டிங்க்கு எஃப் ரோலில் உக்காஞ்சிக்கோங்க. அங்கே தான் மெயின் ஏசி கிரில்லு மேலே உங்கள் தலைக்கு மேலே இருக்கும். அப்படியே உதறும். போன வாட்டு சரி போன வருஷம் வந்து மேட் மேக்ஸ் ஃபியூரியஸ்னு ஒரு படம் ஒன்று பார்த்தேன். தரமான படம். சரௌண்டிங்லாம் அடிச்சிக்க முடியாது, சரிங்களா? எனக்கு பெஸ்ட்டான தேட்டர்னா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இன்னும் நிறைய டீட்டெயிலாக நான் சொல்லிக்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் டைம் இல்லை. இந்த வீடியோ வந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம் தான் ஐடியாவில் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கண்டிப்பாக யாரும் வீடியோ பார்க்க மாட்டாங்க. மினிமம் வந்து ஃபோர் நிமிஷம் ஃபைவ் நிமிஷம் தான் இப்போ வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்க்குறாங்க. அது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் தான் பார்க்குறாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதனால் வந்து ஆறு நிமிஷத்தில் ஷார்ட்டாக முடிச்சிடலான்னா ஃபுல் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான தேட்ரு, நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸு, ஸ்க்ரீனு பக்காவாக இருக்குது, four K real three D எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க அண்ணா தேட்டருக்கு. கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் விஜய். ஓகே நண்பா, பாய் பாய்.